சுவையான ஈரலைத்தேடி ஒரு பயணம். அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ராமமூர்த்தியின் நல் வணக்கம். இதோ உங்களுக்காக ஒரு நீதி கதை சொல்லட்டுமா? கடைசி வரி பாருங்கள். உங்கள் ஆதரவுதான் என்னை உற்சாகமூட்டும் அருமருந்து. பார்வையின் வீச்சுதான் என்னை வாழ்த்தும் விருது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு தெரியாதா? ஆதரவு தாருங்கள். வணக்கம். Ramamoorthi's World. அது ஒரு இயற்கை எழில் கொண்ட கானகம். அழகான நதிகளுக்கும் மரங்களுக்கும் செடி கொடிகளுக்கும் பசுமை தாவர வகைகளுக்கும் பஞ்சமில்லா வனம். பிராணவாயுவை உற்பத்தி செய்யும் தொழில் கூடமோ என தோன்றும் அழகிய காடு. அதில் ஒரு உயிரோட்டமான நதி. நதிக்கரையில் பழமரங்கள் பழங்களை சுமந்து கொண்டு தானம் செய்ய காத்திருந்தன. ஆனால் சுவைப்பதற்கு தான் யாரும் இல்லை. ஒரு நாவற்கனி மரம் அது தன்னகத்தே காயும் பழமும் வைத்துக்கொண்டு காத்திருந்தது கொடுப்பதற்காக. ரசிப்பதற்கும் புசிப்பதற்கும் ஒருவன் தான் இருந்தான். அவன் யார்? அவன்தான் குரங்கு குசேலன். பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஏனென்றால் அவன் புத்திசாலி, அறிவாளி, கொடுத்து வாழ்பவன், கெடுத்து சீரழிவன் அல்ல. மரங்களில் விளையாடி கொடி நீளிய தலை சீவி மகிழ்ந்து மரத்துக்கு மரம் தாவி குதித்து கும்மாளம் போட்டுக் கொண்டிருந்த குரங்கு குசேலர் அந்த மரத்து அடியில் உள்ள மணல் திட்டில் முதலை ஒன்று மூழ்கி கிடப்பதை திடீரென பார்த்ததும் மகிழ்ச்சி அடைந்தார். ஏன், நமக்கு ஒரு நல்ல நண்பன் கிடைத்து விட்டான் என்று. ஆம், அவனுக்கு உற்ற நண்பன் என்று யாரும் கிடையாது. ஆற்று மணலில் தன்னை முக்கி மூழ்கி குளிர்காயும் இவன் நமக்கு ஏற்ற நண்பனாக இருப்பான் என்று எண்ணம் கொண்டது குரங்கு. எனவே அவனிடம் நட்பு பாராட்டி பேசத் தொடங்கியது. நண்பா, முதலை முகத்தை தூக்கி மேலே பார்த்தது. யார் என்பதை போல அதன் பார்வை இருந்தது. நான் தான் இந்த காட்டுக்கு அரசனாக இருக்கிறேன். நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம். சிங்கம்தானே ராஜாவாக இருக்கும் என்று எண்ண வேண்டாம். நமக்கு என்ன தகுதி இல்லை? நாம் ஏன் அரசனாக இருக்கக்கூடாது? அறிவு இருக்கிறது, நிர்வாக திறமை இருக்கிறது, யாவருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. அது போதாதா? போதும், நான் ஒத்துக்கொள்கிறேன். இது நாள் வரை நான் உன்னை பார்க்கவில்லை, அதனால தான். அது உன் தப்பு. இந்த மரக்கிளையில் தான் தாவி குதித்து சந்தோஷமாக இருக்கிறேன். பறவைகளுக்கு இந்த மருத்துவ பழத்தை கொடுக்கிறேன்.
அந்நியர்களின் ஆக்கிரமிப்பை தடுக்கிறேன். நான் எல்லாவற்றையும் ஒத்துக்கொள்கிறேன். நீ ஒரு சிறந்த அரசன்தான். நண்பா, மதிய உணவு வேளையில் உன்னை பார்த்து விட்டேன். விருந்தினனான நீ பசித்து இருக்கக்கூடாது. உடனே உனக்கு ஏதாவது தந்து உன் பசியை ஆற்ற வேண்டுமே. உனக்கு தேவையான அமிர்தத்துக்கொப்பான இந்த கற்பூர நாவல் கனியை பறித்து போடுகிறேன். உன் வயிறு முட்டை சாப்பிடு. சரியா? சரி நண்பா என்றது முதலை. குரங்கு உற்சாக மிகுதியில் குதித்து குதித்து ஒவ்வொரு கிளையாக தாவி நாவற்கனிகளை பக்குவமாக போட்டது. முதலை வயிறு முட்டை தின்றது. என்ன ருசி, என்ன ருசி என்று சப்பு கொட்டிக்கொண்டே பழங்களை தின்று பசியை போக்கிக் கொண்டது. பின் குரங்கு கீழே இறங்கி வந்து தன் பெருமைகளை பீத்திக் கொண்டது. முதலை வயிறு முட்ட தின்றதால் பேசக்கூட முடியவில்லை. என்றாலும் குரங்கு நண்பனின் குரங்குத்தனமான பேச்சை ரசித்தது. ஏனென்றால் பசிக்கு பழம் கொடுத்தவனாயிற்றே, இது கூட செய்யாவிட்டால். அதன் பின் ஏதோதோ காற்று நடப்பு விஷயங்களை பேசினர். பேசி பேசி சலித்து போய் பிரிந்தனர். அடுத்த நாள் இதே கதைதான். நேரம் தவறாமல் முதலை வந்தது. குரங்கு நண்பனை காக்க வைக்காமல் உபசரித்தது. குரங்கோ மரத்திலிருந்து சிரித்து கொண்டே பல கதைகளை சொன்னது. நண்பனுக்காக பழுத்திருக்கும் பழங்களில் சிறந்தவற்றை பார்த்து பொறுக்கி கொடுத்தது. விருந்து உபசரிப்பு, பேச்சு, விளையாட்டு எல்லாம் முடிந்தபின் பிரிந்தனர். தினந்தோறும் இதே கதைதான் போய்கொண்டே இருந்தது. வழக்கம்போல் அன்றும் முதலை தன் நண்பனை பார்க்க, பேச, விளையாட வந்திருந்தது. குரங்கோ மரக்கிளைகளில் விளையாடிக் கொண்டிருந்தது. வழக்கத்துக்கு மாறாக அன்று மரத்தில் எக்கச்சக்கமான பழம் பழுத்திருந்தது. அதனால் நண்பனை பார்த்து, இன்றைக்கு நல்ல விருந்து, நிறைய சாப்பிடு, மரம் நிறைய பழம்தான், பறித்து போட்டுக்கொண்டே இருக்கிறேன், வயிறு முட்டை சாப்பிட்டு மகிழ்ச்சியுடன் குரங்கு கூற முதலை மகிழ்ச்சி அடைந்தது. அடுத்து சில மணி நேரங்களில் தேவையான அளவு, தேவைக்கு அதிகமான அளவே பழங்கள் மழை போல் மரத்திலிருந்து கொட்டியது. முதலை பொறுக்கி பொறுக்கி தின்றது. எவ்வளவுதான் தின்ன முடியும்?
ஒரு கட்டத்தில் முடியவில்லை முதலையால். அதனால் அருகில் இருந்த பனங்கன்றுகளின் மட்டையை பிடுங்கி எடுத்து கொன்னையாக கட்டி அதில் மீதமுள்ள பழங்களை போட்டு கட்டி கொண்டது. ஏன்? மனைவி முதலைக்கு கொடுக்கத்தான். கண்டிப்பாக அந்த பழங்களை அவள் தின்றால் மிகவும் முதலியாரை புகழ்வார். பெண் முதலை தன் கணவன் ஏதோ எடுத்து வருவதை பார்த்ததும் மகிழ்ச்சி அடைந்தது. பின் நாவற்கனியை எடுத்து தின்றது. அவசர கதியில் கொஞ்சம் தின்றவுடனே பெண் முதலையின் முகம் பிரகாசம் அடைந்தது. என்ன ருசி, என்ன ருசி! பெண் முதலையின் வாய் அதன் அறியாமலே புகழ்ந்தது. ஆண் முதலையும் சந்தோஷப்பட்டது. என் அன்பு கணவரே, நான் கேட்பதை அல்லது எனக்கு தேவையானதை எல்லாம் வாங்கி கொடுக்கும் அன்பரே, ஒரே ஒரு தேவை, இதுதான் என் மனதில் உதித்து விட்டது. என்ன அது? மனைவியின் ஆசையை முழுமையாக எந்த கணவனால் நிறைவேற்ற முடியாது என்பதை அறிவேன். ஆனாலும் கேள் என்றது ஆண் முதலை. கோபித்து கொள்ள வேண்டாம். நான் கேட்பது கொஞ்சம் உங்களை கோபமடைய செய்யும் தான். என்ன செய்வது? என் உடம்பின் பலகீனத்தை போக்கிக் கொள்ளவும் ஆரோக்கியத்தை கூட்டிக் கொள்ளவும் தான் இதை கேட்கிறேன். சொல். நாவற்பழமே இவ்வளவு ருசியாக இருக்கிறதே, அதை தினமும் தின்னும் உன் நண்பன் ஈரல் எவ்வளவு ருசியாக இருக்கும், மேலும் மருத்துவ குணம் கொண்டதாக இருக்கும். அதை யோசித்தீர்களா? அதனால் எனக்கு உடம்பு சரியில்லை. நரியாறு இதைத்தான் சொன்னார். கற்பூர நாவற்கனியை தின்றால் உடம்பு நல்ல நிலைமைக்கு வந்து விடுவாம். சிறுக சிறுக நாவல் பழத்தை தின்று உடம்பை செய்வதை விட்டு சரி செய்வதை விட்டுவிட்டு நண்பனின் ஈரலை முழுமையாக தின்றால் சீக்கிரமே சரியாகிவிடும். சரிதானே? அடி பாவி, என்ன சொல்கிறாய் நீ? ஒன்றுமில்லை, ஈரல் ஈரல் மட்டும்தான். அது எங்க இருக்கும் தெரியாது. தெரியாமல் ஈரல் தின்றால் சரியாகிவிடும் என்பதை மட்டும் தெரிந்து வைத்திருக்கிறாய். பெரியார் கூறுவதையெல்லாம் செய்ய துணிந்தால் கஷ்டம்தான் வரும். எந்த கஷ்டமும் வராது. எப்படி செய்ய முடியும்? அவன் நண்பன், பசிக்கு உணவு கொடுத்த உத்தமன். சரி, இப்ப சொல்லுங்க, மனைவியா நண்பனா? யார் உங்களுக்கு? திடமாக கேட்டது, தைரியமாக கேட்டது பெண் முதலை. சற்று நேரம் சிந்தித்து விட்டு முதலியார் எங்கே கிளம்பி விட்டார்.
அடித்து வரதான், நண்பனை பிடித்து வரத்தான். வேற வழி ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன். மதியம் நதியில் நீந்தி வந்து மரத்தடி மணலுக்குள் புதைந்து மரத்தை மேலே பார்த்தார். முதலை மேலே குரங்கு குசேலர் பழத்தை பறித்து வைத்துக் கொண்டு காத்திருந்தார் நண்பனின் வருகைக்காக. நண்பனுக்கு கொடுத்து அவன் உண்ணும் அழகை ரசிக்க காத்திருந்தார். குரங்கு குசேலர் பாசத்தோடு அழைத்தார். அவர் குரல் எதிரொலித்தது. முதலியாருக்கு துக்கம் ஒரு பக்கம் தொண்டையை அடைத்தது. நன்மை செய்த நண்பனுக்கு துரோகம், இது எப்படி எப்படி? இதுதான் வாழ்க்கை. சூழ்நிலை துரோகம் செய்தால் நடக்கக்கூடாது நடக்கும். குரங்கு நண்பன் சற்று நேரத்தில் தான் சிறந்ததாக தேர்வு செய்து வைத்திருந்த பழத்தோடு கீழே இறங்கி தன் நண்பனுக்கு ஊட்டினான். முதலை நண்பன் துக்கத்தோடு துயரத்தோடு சாப்பிட்டான். என்ன செய்வது? சிறிது நேரம் பேசியிருந்து விட்டு மனைவியின் ஆசைக்காக குரங்கரை வீட்டுக்கு வரச் சொன்னார், விருந்து சாப்பிடுவதற்காக. முதலில் குரங்கு மறுத்தாலும் முடிவில் ஒத்துக்கொண்டார். பின் முதலியாரின் முதுகில் ஏறிக்கொண்டு புறப்பட்டார். தண்ணீரில் உல்லாசமாக சென்றார். ஒரு பயம் குரங்கிற்கு இருக்கத்தான் செஞ்சது. விதவிதமான பதார்த்தங்களை பக்குவமாக சமைத்தும் சமைக்காமலும் கொடுப்பதாக மனைவி, அதாவது முதலையின் மனைவி ஆசை காட்டியிருந்தார். குரங்கர் மனைவி பிரமாதமாக எதுவும் செய்ய மாட்டார். மாதம் 30 நாளும் ஒரே மாதிரி தான் செய்வார். அதாவது மனைவியின் சமையலில் ஒரு சலிப்பு இருக்கத்தான் செய்தது குரங்காருக்கு. முதலியார் நடு ஆற்றில் மூழ்கியும் மூழ்காமலும் சென்றதால் குரங்கின் உடம்பு பூரா தண்ணீரால் நனைந்திருந்தது. அதை முதலியார் உணர்ந்து நதி கரையில் செல்வதை கரையில் செல்ல முற்பட்டார். அப்போதுதான் முதலியார் மூளையில் உதித்தது ஒரு ஐடியா. ஆமாம், குரங்கர் அவருடைய ஈரலை எங்கு வைத்திருப்பார்? அதையும் அவரிடத்தில் கேட்டு விடுவோமே என்று கேட்டார். குரங்கர் முதலியாரின் கேள்விக்கு ஏதோ வில்லங்கம் இருப்பது போல் தெரிந்தது. நண்பா, முதலிலே சொல்லியிருக்க கூடாதா? நான் மரத்தின் மேலே என் ஈரலை கழட்டி வைத்து விட்டு வந்திருக்கிறேன் என்றார். நீ முழுமையாக வர வேண்டும், நீ முழுமையாக வர வேண்டும். உன் உடம்பில் ஒரு பகுதியை வைத்துவிட்டு வந்திருக்கிறாயே, நாங்கள் கொடுக்கும் விருந்து முழு பெறுமா? அப்படியானால் மறுபடியும் என்னை நாவல் மரத்துக்கு அழைத்து போ, நான் அதை எடுத்து அணிந்து கொண்டு வருகிறேன் என்றது குரங்கு. உடனே முதலியார் ஒரு யூட்டன் போட்டு மறுபடியும் ஆற்றின் வழியாகவே நாவல் மரம் இருக்கும் பகுதிக்கு சென்றார். கரை சேரும் முன்னரே குரங்கார் துள்ளி தாவி எகிரி குதித்து நாவல் மரத்தில் ஏறிக்கொண்டார். நண்பா, ஏன் சிரிக்கிறாய்? ஈரல் நம் உடம்பில் ஒரு பகுதிதானே, அதை கழட்டி வைத்து விட்டு வர முடியுமா? கழட்டி வைத்தால் நான் உசுரோடு இருக்க முடியுமா? இது கூடமா தெரியாது உனக்கு? முதலியார் அசடிபடியே சிரித்து, அது எனக்கு தெரியாதுதான் என்றார். போ, நீ நல்ல எண்ணத்தில் என்னை அழைக்க வரவில்லை. ஏதோ வில்லங்கத்தனம் உன் மனதில், உன் மனைவி மனதிலும் கூடியிருக்கிறது. நீ போ, நம் நட்பு இதோடு முடிந்தது, முறிந்தது என்றது குரங்கு. முதலியார் அசடு வழியே சிரித்து மீண்டும் மீண்டும் அழைத்தார். ஆனால் குரங்கர் போவதாக இல்லை. உற்ற நண்பன் எந்த ஒரு காரணத்தினாலோ எதிரியானால் எதிரிதான். மீண்டும் அவனிடத்தில் நட்பு பைப்பது சரி கிடையாது. இந்த படிப்பினை, நீதியினை நான் கற்றுக்கொண்டேன், நீயே உணர்ந்து கொள் என்று சொல்லி டாட்டா காட்டினார். துயரத்தோடு முதலியார் ஏமாற்றத்தோடு நதியில் இறங்கி வீடு திரும்பினார்.